S P T Farm சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் மொத்தம் மூன்று HF மாடுகள் விற்பனைக்காக இருக்குங்க. இந்த மூன்று மாடுகளுக்கான விற்பனை பதிவை நாம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இரண்டு சினை மாடுகள், ஒரு கன்று மாடு விற்பனைக்காக இருக்குது. மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்லியிருக்காங்க, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு அழகிய இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. நல்ல பெருமாடு, நல்ல ஊக்கமான ஒரு HF மாடுங்க. மாடு அழகிய கடாரி கன்று இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு மாட்டின் உரிமையாளர். நல்ல வளமான ஒரு ஊக்கமான கிடாரி கன்று இருக்குங்க. நல்ல பெருமாடா இருக்கு பார்க்கறதுக்கு. நல்ல சரியான கறவை திறன் வரக்கூடிய மாடு அப்படின்னு சொல்றாரு. அப்படி இந்த மாட்டுக்கான கறவை எந்த அளவுக்கு வரும் அப்படின்னா, ஒரு நாளைக்கு பத்தொம்போது லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்க மிகச்சிறந்த மாடாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நல்ல முகலட்சணத்தில் நல்ல கால் ஊக்கமான மாடுங்க. நல்லா நீட்டு போக்கில் இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டுக்கு சுழி தவறு ஏதேனும் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாடு சுழி சுத்தத்தோடு இருக்கு. கன்று பொறுத்த அளவில் நெத்தியில மட்டும் ரெண்டு சுழி இருக்கிறதா சொல்றாரு. தாய் மாடு வந்து சுழி சுத்தத்தோடு இருக்கு. சுழி பார்க்காத மாடு எடுக்கிறேன் அப்படின்னா இந்த மாடு தாராளமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த சுழிலாம் பெரிய அளவுக்கு கழிப்பு சுழி எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. மாடு நல்ல முகலட்சணத்தில் அதிகபட்ச கறவை திறனில் வரக்கூடிய மாடுங்க. நல்ல பெரும் HF மாடுங்க. மாட்டுக்கு பல் பார்க்கும்போது கடைப்பல் முளைப்புக்கு ரெண்டாம் நீத்துக்கு கண்ணு இருக்கு அப்படின்றாங்க. பத்தொம்போது லிட்டர் கறவை கேரண்டியோட மாட்டை எடுத்துக்கலாம் அப்படின்றாரு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அடுத்த காளப்பட்டி எனும் கிராமத்துல இருந்து மாடு விற்பனைக்காக இருக்குங்க. இல்லை பெரிய வர்க்க HF மாடாக பார்க்குறீங்க, நல்ல பட்ஜெட்டில் நல்ல கறவை திறனில் நல்ல சூப்பரான மாடாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாடு உங்களுக்கு பொருத்தமாக இருக்குங்க. மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாரு அப்படின்னா, ரூபாய் தொண்ணூற்றி ஏழாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இதே மாடு நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், சந்தையில் இருந்ததுன்னா முப்பத்தஞ்சு லிட்டரு கறக்கும்னு அடித்து விட்டுருப்பாங்க. நீங்களும் நம்பி எடுத்துன்னு வந்து ஏமாந்துருப்பீங்க. மாடு வந்து ஒரு பத்தொம்போது லிட்டர் வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கறவை கொடுக்கும். மாடு கிடாரி கன்று இருக்கு அப்படின்றது பெரிய பாசிட்டிவாக இருக்குங்க. ஒரு மாட்டுக்கு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இடைத்தரகரே தின்னுட்டு போயிடறான். அந்த மாதிரிலாம் இல்லாமல் நேரடியாக மாட்டின் உரிமையாளர் நம்பரே நம்ம வந்து வீடியோவில் கொடுத்துருக்கோம். அவரை தொடர்பு கொண்டு பேசி மாட்டை எடுத்துக்கலாம். முதல் மாட்டுக்கான டீட்டெயிலை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு அழகிய சினை மாடுங்க. இந்த மாட்டுக்கான ஈத்தை பொறுத்த அளவில் மூன்றாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. மாட்டுக்கான கறவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு நாளைக்கு இருபத்தி ரெண்டு லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. பெரும் மாடுங்க. நல்லா நீட்டு போக்கில், நல்லா அகலத்தில், நல்லா பாடி அமைப்பில் நல்ல குவாலிட்டியில் நல்ல கலர் பேட்சில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சினை மாடுங்க. சும்மா சரியான தாறுமாறான சைஸில் மாடு விற்பனைக்காக இருக்குது. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு ஒரு வாரம் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. மாடு நல்லா மடி எடுக்குங்க. பெருங்கறவை திறன் கொண்ட நல்ல ஒரு சரியான ஒரு HF மாடாக இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. ரேரான பீஸுங்க. அதிகபட்ச கறவையில் மாடு கிடைக்கிறது. இதே மாடு நீங்கள் சந்தையில் எடுத்தீங்கன்னா பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் தரகு வச்சு இடைத்தரகரையை தின்னுட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நேராக மாடு பிடிச்சிருந்தா வந்து பார்த்து எடுத்துக்கலாம். கோயம்புத்தூர் மாவட்டம் அடுத்த காளப்பட்டியில் மணிகண்டன் எனும் நண்பர்கிட்ட கணபதி டெய்ரி ஃபார்ம் என்ற பண்ணையில இருந்தால் மாடு விற்பனைக்காக இருக்குது. டிரான்ஸ்போர்ட் வசதி பற்றிலாம் கவலைப்பட வேண்டியதே கிடையாதுங்க. தமிழ்நாடு முழுக்க அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்பு. மாட்டுக்கான காம்பு கேரண்டி கொடுத்துடலாம், கறவைக்கு கேரண்டி கொடுத்துடலாம், மாட்டோட குணத்துக்கு கேரண்டி கொடுத்துடலாம் அப்படின்றாங்க. இப்படி அனைத்து கேரண்டியுமே நீங்கள் வந்து சந்தையில் போய் எதிர்பார்க்க முடியாதுங்க. இடைத்தரகர் தின்னுட்டு போகிறத வேணா நீங்கள் எதிர்பார்க்கலாம். மாடு நல்ல முகலட்சணத்தில் பெருவர்க்க மாடாவே அமைஞ்சிருக்கு. ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபாய் விற்பனை விலை சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மாட்டுக்கார் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நேரடியாக அவரை தொடர்பு கொண்டு பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் கோயம்புத்தூர் சுற்றுவட்டார பகுதியில் இருக்கீங்கன்னா இந்த தம்பி சொல்லக்கூடிய டீட்டெயில் சரியாக இருக்குமா அப்படின்றத நீங்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி மாட்டை ஓட்டிக்கோங்க. இது இரண்டாவது மாட்டோட டீட்டெயில். மூன்றாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம் வாங்க. மூன்றாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இதுவும் நல்லா சவுண்டான பெருமாடுங்க. ரெண்டு மாடு ஒயிட் அதிகமாக இருந்த மாடு. இந்த மாடு பிளாக் அதிகமாக இருக்கக்கூடிய பெருவர்க்க HF மாடுங்க. சும்மா மாடு மூணுமே ஒன்றுக்கு ஒன்று சளைச்சதில்லை அப்படின்ற மாதிரி இருக்குதுங்க. செம்ம குவாலிட்டியில் நல்ல பாடி அமைப்பில் பெரிய பெரிய HF மாடுகளாக விற்பனைக்காக இருக்குங்க. இந்த மூன்று மாடுகளுமே பண்ணையார்கள் தேர்வு பண்ணலாங்க. குறைஞ்சது இந்த மூன்று மாடுகளுக்கான கறவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு அறுபத்தஞ்சு லிட்டருக்கு மேல் கறவை தான் கிடைக்கும். குறைச்சி கறக்காதுங்க. செம்ம சைஸ் மாடுங்க. நல்லா பெரிய பெரிய சினை மாடு. அதே மாதிரி இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையா இருக்கு. இந்த மாடும் கண்ணின ஒரு வாரம் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. மாடு செம்மையா மடி எடுக்கும். காம்பெல்லாம் பாருங்க, நல்லா பெரிய காம்பு. கறவை கறவைக்கிறதுக்கு ஏத்த மாதிரி நல்லா சூப்பரா இருக்குங்க. நாலுமே பூ காம்புகள் தான். இந்த மாடுமே கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. மாட்டுக்கு வந்து சுழி சுத்தமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. குணத்துல தங்கங்க. இந்த மாட்டோட கறவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இருபத்தி நாலுல இருந்து இருபத்தைந்து லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாரு மாட்டின் உரிமையாளர். சும்மா நெருப்பு மாதிரி இருக்குங்க. மாட்டோட தரமும் சரி, மாட்டோட மடி அமைப்பும் சரி, எல்லாத்துக்குமே குறைவில்லாத மாடுங்க. நல்ல குவாலிட்டி பெரிய மாடு, நல்ல எலும்பு பெருத்த மாடுங்க. ஹை குவாலிட்டியான HF மாடுகள் தான். இல்லை முதுகு மேலே ஒரு ஆள் உட்காந்து சவாரி பண்ணலாம், அந்த அளவுக்கு பெரிய பெரிய மாடுகளா இருக்கு. முகலட்சணத்துக்கும் மாட்டை பொறுத்த அளவுல குறையே கிடையாதுங்க. நல்ல ஒரு அழகிய முகலட்சணத்துல நல்ல பெரும் தோற்றத்துல இருக்கக்கூடிய மாடுங்க.
மாடு வந்து ஒரு அடி கூட கறவைக்கு காலை நகர்த்தாது அப்படின்றாரு. மொத மாடு பத்தொன்பது லிட்டர் கறவையும், ரெண்டாவது மாடு இருபத்தி ரெண்டு லிட்டர் கறவையும், இந்த மூன்றாவது மாடு இருபத்தி நாலுலேருந்து இருபத்தைந்து லிட்டர் கறவை வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல தீவன முறை கொடுத்தா இன்னும் கூட கறவையை கூட்டி கறத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. பண்ணையாளர்களுக்கு மாடு ஹண்ட்ரட் பர்சன்ட் செட் ஆகும். மாடு ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபாய் விற்பனை விலை சொல்கிறாரு. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டின் விற்பனை விலையை மாட்டின் உரிமையாளரே நிர்ணயம் பண்றாரு. விருப்பம் இருந்தால் கால் பண்ணி பேசுங்க.